உண்மைதான். எதிரியின் சதிவேலைகளை நமக்கு அவ்வப்போது தெரிவிக்க இப்போது நமக்கு ஒரு ஒற்றன் தேவை. யாரை அனுப்பலாம்?
நான் போகிறேன் அரசே.
ஆ, வேண்டாம். வேங்கை பதுங்கி போனாலும் விருந்தை கண்டால் வீறு கொண்டு எழும். நீ போக வேண்டாம்.
நான் போகிறேன் அரசே.
பொடியன்
பொருத்தமானவன், போய் வா.
காமாட்சி, காமாட்சி, காமாட்சி. சரி, புருஷன் அடிபட்டு கிடக்கிறான், கொஞ்சம் கூட அனுதாபம் இல்லாம பொண்டாட்டி சிரிக்கிறியே, நீ ஒரு பொம்பளையா?
அடச்சே வாய மூடு. உன் முகரக்கட்ட இருக்கிற லட்சணத்துக்கு பின்ன சிரிக்கா வேற என்ன செய்வாங்களா?
ஏன் என் முகரக்கட்டைக்கு என்ன?
ரொம்ப லட்சணமா தான் இருக்கு. பக்கத்துல கண்ணாடி இல்லையே, அடுக்கு பானையில விழுந்த பெருச்சாளி மாதிரி இருக்கு முகரம்.
அடே, மஞ்சள் குங்குமம் நல்ல சகனம் தானே காமாட்சி?
ஏன் ஏதாவது புதுசா பொண்ணுன்னு பாக்க போறியா என்ன? அது
நீ அதுலயே இரு. அதை விட பெரிய விஷயம் சொல்ல வந்திருக்கேன்.
அதான் அது பெரிய விஷயம்.
மகாராஜா பெரிய பதவியை தூக்கி என் தலையில வச்சுட்டாரே, கேட்கணுமா?
என்னது பதவியா?
ஆமா, எனக்கு என்ன அது இந்த சிங்கக்குட்டியை பார்த்து என்னமோ அனாவசியமா கேட்கிறேன், எதுக்குன்னு?
உனக்கா? எதுக்கு?
இதுவரைக்கும் உள்ளூர் ஒட்டானா இருந்தேன், இப்ப உத்தியோகம் வசந்து போச்சு, வெளியூருக்கு மாத்தியாச்சடி கண்ணே.
அடச்சே தொடாத, கையெடு.
தொடவே இல்ல, அது காட்டியும் இப்படி ஏசுறிய முருகா.
கும்பிடு கும்பிடு, நல்ல புத்தியாவது வரட்டும். இந்த ஐயா, பிறந்த நாட்டை விட்டுட்டு போறதுல உனக்கு என்னய்யா அவ்வளவு சந்தோஷம்?
என்ன விவரம் இல்லாம உளர்றேன். வேட்டை நாய் மாதிரி வெள்ளக்காரன் வீட்டை நோக்கி வேவு பார்க்க போகிறேன் தெரியுமா?
என்னது வேவு பார்க்க போறியா? நிஜமாவா? சரி சரி, உசுரோட திரும்பி வா மச்சான்.
காமாட்சி, ஒரு கால் அப்படி நான் யுத்தத்திலே செத்து விட்டால் என் ரத்தத்திலே கடுதாசி எழுதுகிறேன் போ.
அடா மூதி, அப்படியா சொல்லுத? என் ஜாதகத்தை பார்த்து தாயா உனக்கு கழுத்தை நீட்டின. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு சாவு கிடையாது.
ஏன் ஜாதகம் மட்டும்னா குரு யோகம் சுக்கிர தசை.
ஐயா ஐயா ஐயா, கூச்சல் போடாத, கூட்டம் கூட்டிடும். இங்கே இரு, நான் போய் மஞ்சள் தண்ணி கொண்டு வரேன்.
வாஸ்தவம் வாஸ்தவம், சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. காமாட்சி, காமாட்சி,
ஏயா கத்துற? நான் தான் வந்துகிட்டே இருக்கமில்ல.
காமாட்சி.
கவா கிழக்க நில்லு,
என்ன சொன்ன?
கிழக்க பார்க்க நில்லுன்னு.
எது எது கணக்கு?
எது மேற்கு?
அது தெரியாதா? இது மேற்கு.
இதுதான் கிழக்கு, இப்படி நில்லு.
ஆமா ஆமா, மறந்து போச்சு.
வெற்றியோட திரும்பி வா.
காமாட்சி,
ஆஹா, தட்டுறியா? தட்டு தட்டு, கையில தட்டு இருக்கு, வா பேசிக்கிறேன்.
கவச்சுக்காத காமாட்சி.
யோ
அருமையான உபதேசம், அருமையான உபதேசம்.
எட்டப்பரே, குடி, நிறைய குடி.
குடிப்பேன், குடித்துக் கொண்டே இருப்பேன்.
பிரபு, இப்ப உங்களுக்கு இன்பலோகம் தெரியுதா? பூமியை விட்டு புகை மண்டலத்துக்கு வந்திருக்கீங்களா?
எல்லா மண்டலத்துக்கும் போயிட்டேனாப்பா.
பிரபு,
எட்டப்பரே, இன்பம் இதோடு நிற்கட்டும். வாரும் செயலுக்கு. கட்டபொம்மனை ஒழிக்க திட்டம் என்ன? படையெடுப்பு வெகு விரைவில் இருக்க வேண்டும்.
இருக்கும் சேனைகள் போதுமா?
புதுச்சேனைகளும் புறப்பட்டு வருகின்றன.
வரட்டும் வரட்டும்.
பிரபு, படையெடுப்புக்கு முந்தி தூது அனுப்புவோமே.
அது உங்கள் நாட்டு பழக்கம்.
தர்மம் நியாயம் இதெல்லாம் பயன்படாது. திடீர் தாக்குதல், எதிர்பாராமல் எதிரி திணற வேண்டும்.
பலே, சரியான சதி. எட்டப்பரே, நீர் இந்த நாட்டில் பிறந்திருக்கவே கூடாது ஐயா.
ஆமாம் துறை மகனாரே, நான் தவறி பிறந்து விட்டேன். அது என் துரதிர்ஷ்டம்.
இல்லை, அது எங்களுடைய அதிர்ஷ்டம்.
பிரபு, அரிய சந்தர்ப்பம். திருச்செந்தூரில் திருவிழா. பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் அனைவரும் திரண்டு அங்குதான் போயிருப்பர். இன்றே படை திரண்டால் நமக்கு பாதி வெற்றி கிடைத்தது போல்.
இல்லை இல்லை, இது அநீதி, அக்கிரமம்.
யாருடாவே போகலையே. எட்டப்பரே, நீர் கூறுவதுதான் சரி. வீரத்தலைகள் ஊரில் இல்லாத நேரமே போருக்கு உகந்தது. இரவோடு இரவாக படைகள் புறப்படட்டும். நமது திட்டம் எவருக்குமே எட்டாத ரகசியமாக இருக்க வேண்டும். அவனது ஊரை நெருங்கும் வரை நமது யுத்தத்தின் அரவமே ஒலிக்க கூடாது. நமது நண்பர்களுக்கெல்லாம் செய்தி எட்டட்டும். உம்முடைய படைக்கும் ஓலை அனுப்பிவிடும். இப்பொழுது சொல்லும் எட்டப்பரே, நமது திட்டத்தின் முடிவு என்னவென்று.
வெற்றி வெற்றி.
வேலெடுத்து விளையாடி மாமலையை தூளடித்த முருகா, சூர பத்மனிரு கூறு பட்டொழிய போர் முடித்த குமரா.
பிரபு, ஆபத்து, ஆபத்து. பிரபு, இரவோடு இரவாக பாணர்மேன் படையெடுத்து வருகிறான். நான் எவ்வளவோ தடுக்க முயற்சித்தேன், முடியவில்லை. எட்டப்பர் உளவு கூறினார், பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் திருச்செந்தூர் போயிருப்பர் என்று.
முருகா, அமுதமும் விஷமும் ஒரே இடத்தில் தான் விளைகிறது. அழகும் நஞ்சும் அதுபோல்தான். கட்டபொம்மனும் எட்டப்பனும் ஒரே மண்ணில் தான். என்ன செய்வது? சரி, போர் முரசு ஒலிக்கட்டும்.